ஒரு பெட்ஷீட்டால் வரப்போகும் ஆபத்து, உங்களின் ஆரோக்கியம் கேள்வி குறிதான். முன்னோர்கள் காலத்தில் தலையில் பாய் விரித்து தலையணை கூட வைக்காமல் தான் கையை தலையணையாக நினைத்து படுத்துறங்குவார்கள். அவர்களின் ஆரோக்கியம் மேம்பட்டு இருந்தது. அதுதான் சரியான உறக்கத்திற்கான முறையாகும். இதனால் உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கும். ஆனால் தற்போதோ ஒரு வீட்டில் என்ன இருக்கிறதோ இல்லையோ அவர்களின் வசதிக்கு ஏற்ப கட்டில் இருக்கும். பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை கட்டிலில் படுத்துறங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். சிறுவர்கள் கீழே படுக்க வராது, உடல் வலிக்கும், தூக்கம் வராது என கூறும் அளவிற்கு சென்றுவிட்டனர். அவ்வளவு ஏன், வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகள் முதல் கொண்டு கட்டிலில் படுக்கும் அளவிற்கு சொகுசு கண்டு போயிருக்கும். சரி, இது எல்லாம் ஒரு புறம் இருக்க, அந்த கட்டிலில் இருக்கும் பெட்ஷீட்டை எத்தனை நாளுக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் தெரியுமா? அதனை முதலில் தெரிந்து கொள்வது அவசியம் என்கிறார்கள் மருத்துவர்கள். ஒரு பெட்ஷீட்டிலும் நம்முடைய ஆரோக்கியம் இருக்கிறது என்கிறார்கள் மருத்துவர்கள். 2021ஆம் ஆண்டில் டான் லோஃபிலோ சிங்கப்பூர் நடத்திய ஆய்வில் கடைசியாக உங்கள் பெட்ஷீட்டை எப்போது மாற்றினீர்கள் என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு 10.2% பேர் 2 மாதங்களுக்கு ஒரு முறை மட்டுமே படுக்கை விரிப்பை மாற்றுகிறோம் என்ற பதில் தந்துள்ளனர். பெரும்பாலானோர், அதாவது 44.2% பேர் குறைந்தபட்சம் 2 வாரங்களுக்கு ஒரு முறை படுக்கை விரிப்பை மாற்றுவதாக ஆராய்ச்சியில் கண்டறியப்பட்டுள்ளது. யூகோவின் மற்றொரு கருத்து கணிப்பும்படி இங்கிலாந்தில் உள்ள 18 முதல் 24 வயதுடைய ஆண்களில் 37% பேர் 5 முதல் 6 வாரங்களுக்கு ஒரு முறை பெட்ஷீட்டை மாற்றுவதும் தெரியவந்துள்ளது. சரி, எப்போதுதான் பெட்ஷீட்டை மாற்ற வேண்டும்? அப்படி மாற்றாவிட்டால் என்ன நேரிடும் என்ற கேள்விகள் அனைவரின் மனதிலும் எழுந்தது. health லைன் என்ற வலைதளத்தின் அடிப்படையில் நேஷனல் ஸ்லீப் பவுண்டேஷனின் 2012 வாக்கெடுப்பின்படி 91% மக்கள் ஒவ்வொரு வாரமும் தங்கள் பெட்ஷீட்டை மாற்றுகிறார்கள். படுக்கையானது உடலுடன் நேரடி தொடர்புடையதாக இருக்கிறது என்றும் பெட்ஷீட்டுகள் உடலின் வியர்வைகளை உறிஞ்சும் தன்மை கொண்டது. குழந்தைகள், பெரியவர்கள், முதியவர்கள் என அனைவருடனும் நேரடியாக தொடர்பு கொண்டவையாக இருக்கின்றன என்ற தகவல்களை நமக்கு கூறியுள்ளது. இவற்றை படுக்கைகள் உறிஞ்சும் போது அவற்றில் பலவிதமான பாக்டீரியாக்கள் மற்றும் கிருமிகளின் இனப்பெருக்கத்தை அதிகரிக்கிறது. இதனால் மீண்டும் மீண்டும் படுக்கையில் படுக்கும்போது அவை கடுமையான தீங்கு விளைவிக்கும். இதன் மூலம் உடல் உபாதைகள் வரக்கூடும் என தெரிவிக்கிறார்கள் மருத்துவர்கள். ஸ்கின் கண்டிஷன் அல்லது ஒவ்வாமை உள்ள நபர்கள் சுத்தமான மற்றும் அசௌகரியமான தூக்கத்தில் இருந்து விடுபட அடிக்கடி பெட்ஷீட்டுகளை மாற்ற வேண்டும். பெட்ஷீட்டில் இருக்கும் தூசுகள் சுவாச ஒவ்வாமைக்கு முக்கிய முதல் காரணம் என ஆய்வில் தெரியவந்துள்ளது. ரொம்ப நாளாக துவைக்காத பெட்ஷீட்டுகளில் தூங்குவதால் ஆஸ்துமா போன்ற சுவாச கோளாறு கொண்ட நோய்கள் வரும் என்றும் தெரிவிக்கின்றனர். உறக்கத்தின் போது உங்களுக்கு அதிகமாக வியர்த்தால் உங்கள் பெட்ஷீட்டுகளை அடிக்கடி மாற்றினால்தான் ஆரோக்கியமான தூக்கம் நமக்கு கிடைக்கும். நோய் வாய்ப்பட்டிருந்தாலோ அல்லது தொற்று நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ கிருமிகள் பரவுவதை தடுக்க அடிக்கடி உங்கள் பெட்ஷீட்டுகளை மாற்றுவது நல்லது. வெப்பம் மற்றும் ஈரப்பதம் நிறைந்த காலங்களில் படுக்கையறைகளில் அதிகளவு கெட்ட Bacteria ஏற்படும். இதன் மூலம் அதிகப்படியான நோய்கள் தாக்குதல் ஏற்படும். எனவே பெட்ஷீட்டை நிச்சயம் அடிக்கடி மாற்ற வேண்டும் என தெரிவிக்கின்றனர். அதனை விட முக்கியமான ஒன்று, செல்லப்பிராணிக்கு படுக்கையில் தூங்கும் பழக்கம் இருந்தால் உங்கள் பெட்ஷீட்டை தயவு செய்து மாற்றிவிடுங்கள் என்கின்றனர் மருத்துவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள். நாம் சாப்பிடும் உணவு உடையில் மட்டும் சுகாதாரம் பேணி காக்க வேண்டும் என்றில்லை, நாம் படுத்து உறங்கும் படுக்கையிலும் தான் நம்முடைய சுகாதாரம் ஒளிந்து கொண்டுள்ளது என்பதை புரிந்து இனி பெட்ஷீட்டை அடிக்கடி மாற்றி சுகாதாரத்தை பேணி காப்போம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.